ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் டாபிக் தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வாழ்க்கை. நம்ம எல்லாருக்கும் எத்தனை வாழ்க்கை இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரே ஒரு வாழ்க்கை தான் சொல்றீங்களா? நானும் அப்படிதாங்க நினைக்கிறேன். ஆனா தத்துவ அறிஞர் கன்ஃபியூசியஸ் சொல்றாரு, மனிதர்களாகிய நம்ம எல்லாருக்கும் ரெண்டு வாழ்க்கை இருக்குமா. ஒண்ணு இப்ப நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை, இன்னொரு வாழ்க்கை அட இருக்கிறதே ஒரே ஒரு வாழ்க்கை தான்ப்பா, இதை நம்ம உருப்படியா வாழ்வோமே அப்படின்னு சொல்லி ஒரு ஞானோதயம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு வாழ்க்கை வாழ்வோம்ல, அது வந்து இரண்டாவது வாழ்க்கைன்னு சொல்லி குறிப்பிடுறாரு. ஆமாங்க, கண்ணு கெட்டுனதுக்கு அப்புறம் தான் வந்து சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற மாதிரி நம்மள நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் தான் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறோம். அப்படி அதுக்கு முன்னாடி வரையும் ஏதாவது ஒண்ணு ஒரு தேடலை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்போம். கிடைக்காத ஒண்ணு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். மனக்கவலையோட, துக்கத்தோட, ஏதோ ஒரு போராட்டத்தோடையே வாழ்க்கை நடத்திக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இது இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான், இன்னும் எவ்வளோ நாள் வாழ்வோன்னு கூட தெரியாது, இருக்க வரையும் நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழ்வோமே அப்படின்னு சொல்லி ஒரு ஞானோதயம் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பிப்போம். நமக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படிதாங்க மனிதர்களாகிய நம்ம எல்லாருமே அப்படிதான் இருக்கும். குழந்தை பருவத்திலிருந்து முதுமை பருவம் வரையும் இருக்க எந்த ஒரு பீரியடுமே வந்து கரெக்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணி அதை என்ஜாய் பண்ணி வாழவே மாட்டோம். அந்தந்த டயத்துல ஏதாவது ஒரு ஆசையை நம்ம தலை மேல கொண்டு வந்து போட்டுக்குவோம், அதை தேடியே ஓடுவோம். அது கிடைக்காத வரையும் அந்த கவலையிலே மூழ்கி கிடப்போம். இப்படியே வாழ்க்கை எல்லாத்தையுமே தொலைச்சிருவோம். அப்படிதாங்க மோஸ்ட் ஆஃப் the time நானும் இருந்தேன். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் இப்பதான் ஓவர் கம் பண்ணி ஓரளவுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இனிமே வந்து இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்க ஒரு வாழ்க்கைய நல்லபடியா வாழ்ந்தாவே வந்து நம்ம மனநிறைவான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி தத்துவ அறிஞர்கள் எல்லாரும் சொல்றாங்க. அதையே நானும் சொல்றேன். நம்மளும் இனிமே அப்படியே வாழ பழகலாம். ஓகே, கவலைகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நமக்கு இருக்க ஆயுட்காலம் எவ்வளவோ அது வரைக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். அது வந்து நம்ம மனசும் நம்மளோட மூளையும் நினைச்சா மட்டும்தான் அதற்கான வாழ்க்கையை நம்மளால அமைச்சுக்க முடியும். அதை ரெண்டையும் நம்ம வந்து கட்டுப்படுத்திட்டோம்னாவே போதும், நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே சந்தோஷம், மனநிறைவு, மகிழ்ச்சி இது எல்லாமே இருந்துச்சுனாவே நம்மளோட ஆயுட்காலம் தன்னாலேயே கொஞ்சம் கூடிதான் போகும் அப்படிங்கிறது தத்துவ அறிஞர்களோட உச்சிதமான நம்பிக்கை. ஓகே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Okay, thank you.